அந்த அகன்ற மரத்து நிழலில் உட்கார்ந்தவாறு மாலை வெயில் மறைகின்ற அழகிய காட்சியை பார்த்து கொண்டிருந்த செல்விக்கு கண்களில் நீர் லேசாக துளிர்த்தது. எல்லாவற்றையும் விட்டு செல்ல வேண்டும் என்ற ஏக்கம், தன் குடும்பம் தன்னை கைவிட்ட கொடுமை, எங்கே போகப் போகிறோம் என்பது தெரியாத எதிர்கால இருள், பயம், சோகம். கொஞ்ச தூரத்தில்தான் அவளுடைய இடைநிலை பள்ளி இருந்தது. அங்கே இன்றைக்கு அவள் வகுப்புக்கு தமிழாசிரியர் டியூஷன் வகுப்பு நடத்துகிறார். அந்த சாக்கில்தான் செல்வி வீட்டிலிருந்து இங்கு வந்திருந்தாள். அவளுடைய முக்கிய தோழிகளுக்கெல்லாம் எல்லோரும் அங்கிருக்கிறார்கள். அவர்கள் யாருக்கும் செல்வி ஏன் டியூஷனுக்கு வரவில்லை என்பது தெரியாது. அது அவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமில்ல. அவள் மட்டுமல்ல, சேதுவும் இன்றைக்கு அந்த டியூஷனுக்கு போயிருக்க மாட்டான். அவன் அவள் காரியமாகத்தான் வெளியே போயிருக்கிறான். வந்து விடுவான். வருவான் என்று எதிர்பார்த்துதான் அவள் அவனுக்காக அந்த மரத்தடியில் தனியாக காத்து கொண்டிருக்கிறாள். இந்த மரம் பள்ளிக்கூடத்தின் வேலிக்கு வெளியே இருக்கிறது. பிரதான சாலையிலிருந்து ஒதுக்குப்புறமாக பள்ளிக்கூட நேரத்தில் மாணவர்கள் இங்கு வர தலைமை ஆசிரியர் தடை விதித்திருந்தார். ஆனால் பள்ளிக்கூட நேரத்துக்கு முன்னும் பின்னும் சில பேர் இங்கு கூடுவார்கள். அந்த மரம் மாணவர்களின் கெக்களிப்புகளுக்கு சாட்சி. பொருளற்ற வெற்று உரையாடல்கள், அவர்கள் புதிதாக கற்றுக்கொண்ட கொச்சை பேச்சுக்கள், வதந்தி பரிமாறல்கள், பொறாமைகள், பொய்கள் அனைத்தையும் அது செவிமடுக்கும். பிறருக்கு சொல்லாது. செல்வியும் சேதுவும் பேசி பழகிக்கொண்டது இங்குதான். அவனோடு உட்கார்ந்து பலமுறை அழுததும் இங்குதான். அவர்கள் இருவருக்கும் ஒரு தனி மூலை அந்த மரத்தடியில் உண்டு. செல்விக்கு மனதில் லேசாக பயம் படரத் தொடங்கிற்று. ஏன் சேது இன்னும் வரவில்லை? போன இடத்தில் ஏதாவது பிரச்சனையா? கை தொலைபேசியில் கூப்பிட்டு பேசியிருக்கலாம். அதுவும் காணும். அவளுடைய அழைப்புகளுக்கும் பதில் இல்லை. தன்னுடைய வாழ்வு பிரச்சனைகளுக்குள் சேதுவை இழுப்பது அவளுக்கும் அவ்வளவு மகிழ்ச்சி இல்லைதான். அவன் நல்ல குடும்பத்து பிள்ளை, அன்பான பெற்றோர்கள், அவன் கல்வியில் மிகவும் அக்கறையுள்ளவர்கள். அவர்கள் ஆதரவில்தான் அவன் ஐந்தாம் படிவத்தில் முதல் நிலை பையனாக இருந்தான். ஆனால் செல்வியின் கதையே வேறு. பிரச்சனைகள் நிறைந்த குடும்பம். அவள் அப்பா குடும்பத்தை கைவிட்டு ஓடிய ஒரு தருதலை குடும்பத் தலைவன். அவனுக்கு தெரிந்த ஒரே தொழில் திறன் படுக்கின்ற மனைவிக்கு குழந்தைக்கான விந்தை அருளுவதுதான். அதனால் அதன் பின் குடி, ஒரு கண்மூடி காதலினால் அவளை வீட்டை விட்டு ஓடி ஓட்டி கொண்டு வந்துவிட்டு ஒரு பிள்ளை பிறந்ததும் அவள் சலித்து இரவு முழுக்க குடிக்கும் தன் நண்பர்களுடன் அவன் வாழ்க்கை ஐக்கியமாகிவிட்டது. மூன்று குழந்தைகளை அம்மா பெற்றெடுத்து ஏனோ தானோவென்று வளர்த்தாள். செல்வி மூன்றாவது. அவளுக்கு மூத்தவர்கள் இருவரும் ஆண்கள். ஓர் இரவில் குடிகார கணவன் நடுநிசிக்குப் பிறகு வீட்டுக்கு வந்து அவளை சத்தமாக கூப்பிட்டு உணர்ச்சிக்கு வலியுறுத்திய போது விளக்குமாற்றை எடுத்து விளாசி துரத்தினாள். அந்த இரவில் ஓடியவன் பின்னர் திரும்பவே இல்லை. அம்மா தனித்து வாழும் தாய் என்னும் வகுப்பில் சேர்ந்தாள். செல்வி வளர்ந்து விவரம் தெரிகின்ற பருவத்தில் அம்மாவின் வறுமையும் வெறுமையும் கொஞ்சம் விளங்கியது. ஆனால் அவளுக்கு துணையாக இருக்க வேண்டிய அண்ணன்மார் இருவருக்கும் அது விளங்கியதாக தெரியவில்லை. தங்கள் தருதலை தகப்பன் போலவே இளவயதிலேயே அவர்களுக்கு ஏராளமான நண்பர்கள் சேர்த்து விட்டார்கள். படிப்பை விடவும் குடும்பத்தை விடவும் வேலையை விடவும் அந்த நண்பர்களே அவர்கள் வாழ்வில் முதன்மை பெற்றார்கள். அவர்களோடு சேர்ந்து கூத்தடிக்க அவர்களுக்கு பணம் தேவைப்பட்டது. அம்மாவை நச்சரித்து பணம் பெற முடியாத போது என்னென்னமோ இருண்ட சந்துக்களில் சட்டத்துக்கு புறம்பான வேலை செய்ய தொடங்கினார்கள். திருட்டு சீடியில் ஆரம்பித்து பிட்டுக்கள் விள விற்கும் அளவுக்கு போன போது சில நாட்கள் போலீஸ் லாக்கப்பிலும் இருந்துவிட்டு வந்தார்கள். ஒருத்தனை அம்மா அடித்து துரத்தினாள். இன்னொருவன் தானாகவே தலைமறைவாகிவிட்டான். கணவனை இழந்து இரண்டு ஆண்மகன்களையும் இழந்து ஒண்டியாக நின்ற அம்மாவுக்கு குவிமயம் முழுதும் செல்வியே ஆனாள். அவளை ஒழுக்கத்தின் சிகரமாக வளர்க்க வேண்டும் என அம்மா காட்டிய அக்கறையும் அவசரமும் அதீதமாக இருந்தன. அப்படி நிற்காத, இங்க உட்காராத, அங்க உட்காராத, அவனோடு பேசாத, பள்ளிக்கூடம் விட்டு வர ஏன் இவ்வளவு நேரம், இப்படியாக செல்வியை தன் சிறகில் இருந்த அகலவிடாத அதிகார வெறிமிக்க தாய்ப்பறவையாக அவள் ஆகியிருந்தாள். அவளுடைய அந்த ராட்சச அரவணைப்பில் அவள் மூச்சு திணறி இருந்தபோது அம்மாவின் வாழ்க்கையில் சேகரன் என்ற ஒருவன் வந்து செல்விக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது. அவன் அம்மாவிடம் நட்பாக இருந்தான். அடிக்கடி வீட்டுக்கு வந்தான். வரும்போது பீசா, கோழிக்கறி இப்படி ஏதாவது வாங்கி வந்து அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிட்டான். இரவுகளில் தங்க ஆரம்பித்தான். அவர்கள் சிறிய வீட்டின் ஹாலில் படுத்துக்கொண்டான். அவன் அங்கு தங்கியதின் பொருள் வயதுக்கு வந்திருந்த செல்விக்கு தெரியாமல் இல்லை. ஆகவே அவன் இரவில் எழுந்த போதும் அம்மாவின் அறைக்குள் நுழைந்த போதும் தூங்குவது போல நடித்து அந்த குழப்பமிக்க இரவுகளை அவள் ஒருவாறு கழித்தாள். அம்மா முகத்தில் புன்னகையை திரும்ப பார்த்தபோது செல்விக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதோடு தன்னை ஒரு ராட்சச பாதுகாப்பு கொடி போல படர்ந்திருந்தவள் கொஞ்சம் இறுக்கம் தளர்ந்து அவள் பள்ளிக்கூடம் விட்டு தாமதமாக வந்த போதும் அவ்வளவாக கண்டு கொள்ளாமல் இருந்தது செல்விக்கு ஆறுதலாகவும் இருந்தது. அதுவே சேதுவும் அவளும் நெருங்கி பேசிக்கொள்ள ஏதுவும் ஆயிற்று. சேது மிக இணக்கமான இதமான நண்பன். அவன் தன்மேல் கொண்டிருக்கும் நேசம் காதலா என அவள் பலமுறை யோசித்திருக்கிறாள். ஆனால் அவன் எந்த நாளும் கண்ணே பொன்னே என்று கொஞ்சியதில்லை. தன்னை தொடவும் முயற்சி பண்ணியதில்லை. அவளை ஒரு சிநேகிதி என்பதைத் தவிர வேறு எதுவுமாக எண்ணியதாக சிறு குறிப்பும் காட்டியதில்லை. அவர்கள் சினிமா பற்றி பேசுவார்கள், தொலைக்காட்சி பற்றி பேசுவார்கள், அரசியலும் கூட அவ்வப்போது. குடும்பம் பற்றி நிறையவே பேசுவார்கள். அப்படி குடும்பம் பற்றி அவள் பேச அவன் அனுதாபமிக்க காதோடு கேட்கப் போய்தான் அவர்கள் இருவருக்கிடையே அந்த கனிவும் இதமும் நேசமும் உண்டாயிற்று. ஆனால் அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் நாள்தான் இன்று. சேதுவை விட்டு போகிறோமே என்ற வருத்தத்தை தவிர இங்கிருந்து கண்காணாத இடத்துக்கு போய்விடுவதில் அவளுக்கு வேறு வருத்தங்கள் இல்லை.
உண்மையில் இதுதான் அவள் தேடும் விடுதலை, பொது வாழ்வு. ஆனால் அந்த புது வாழ்வின் திறவுகோல் இப்போது சேதுவின் கையில் இருந்தது. அவன் அதை கொண்டு வந்ததும் இங்கிருந்து கிளம்ப வேண்டியதுதான். சேது தூரத்தில் மோட்டார் சைக்கிளில் வருவது தெரிந்தது. அவள் கையசைத்து தான் அங்கிருப்பதை காட்டினாள். அவன் அருகில் வந்து மோட்டாரை நிறுத்தினான். என்ன சேது, இவ்வளோ நேரமாச்சு, நான் தவிச்சு போயிட்டேன் தெரியுமா என்றாள். அவன் பேசாமல் அவளை பார்த்தவாறு இருந்தான். சரி, வனிதாவோட ஃபோன் நம்பர் கிடைச்சதா என்று கேட்டாள். அவன் கொடுக்க மாட்டேன்னு ரொம்ப வம்பு பண்ணான் செல்வி. அவன்கிட்ட பேசி வாங்கிட்டு வரதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஏன் கொடுக்க மாட்டேன்னா? உன்னோட ஃப்ரெண்டு வனிதா இந்த நம்பரை யாருக்கும் கொடுக்க கூடாதுன்னு கண்டிப்பா சொல்லியிருக்கா. எனக்கு கூடவா? நான் வனிதாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னியா? சொன்னேன். குறிப்பா தன்னோட ஃப்ரெண்டுகளுக்கு தான் கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்கா. செல்விக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. வனிதா இங்கு இதே பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த போது எத்தனை நெருக்கமாக இருந்தார்கள். நகமும் சதையும் போல என்று அவள் தோழிகளெல்லாம் பொறாமைப்படும் வண்ணம். தன்னுடைய குடும்பத்தின் அடக்குமுறை தாங்க மாட்டாமல் அவள் கோலாலம்பூருக்கு ஓடிப்போன சில மாதங்கள் விடாமல் அழைத்து பேசுவாள். தான் ஒரு முகம் அழகுபடுத்தும் கடை வைத்திருப்பதாகவும் அதில் நல்ல வருமானம் என்றும் சொன்னாள். அப்புறம் அழைப்புகள் குறைந்தன. அப்புறம் ஒரு நாள் என் பயனீட்டில் இல்லை என மொட்டையான பதில் வந்தது. செல்வியின் வாழ்வில் புதிதாக புகுந்த முறைசாரா சிற்றப்பன் தாயை மயக்கி போட்டுவிட்ட நிலையில் தன் தோளிலும் மெதுவாக கை போட ஆரம்பித்து விட்டான். அம்மாவிடம் அதனை ஜாடை மாடையாக சொல்ல போய், சும்மா கட, ஒரு தகப்பன் மகள் தோள்ல கை போட்டா குத்தமா என்று அம்மா பதில் சொல்லிய போதே தன் வாழ்வு குலையத் தொடங்கிவிட்டதை செல்வி அறிந்து கொண்டாள். தோளில் கை போடும் சித்தப்பன் அம்மா வீட்டில் இல்லாத வேளைகளில் ரொம்ப நெருங்கி அவளை உரசவும் ஆரம்பித்தான். அப்போதுதான் அதிலிருந்து தப்பிக்க வனிதா காட்டிய வழி செல்விக்கு நினைவு வந்தது. அதனால்தான் அவள் நம்பர் முக்கியம். சரி பரவாயில்ல குடு சேது, நான் அவகிட்ட பேசிட்டு போய் கேஎல் போற பஸ்ஸை படி பிடிக்கணும், போய் சேர நடுராத்திரி ஆயிடும். அவன் மேல் பாக்கெட்டில் இருந்து அந்த துண்டு தாளை எடுத்து அதில் இருந்த நம்பரை பார்த்து கொண்டிருந்தான். ஏன் தன்னிடம் கொடுக்க தயங்குகிறான் என்று புரியாமல் செல்வி தவித்தாள். சீக்கிரம் குடு சேது, நான் அவகிட்ட பேசுறேன். அவ ஒருத்தி தான் இப்ப எனக்கு ஆதரவு. அவளும் என்னை கைவிட்டா எங்க போவனோ தெரியாது. சேது தலை உயர்த்தி அவளை பார்த்தான். மெதுவாக சொன்னான், இந்த நம்பர் உனக்கு வேணாம் செல்வி என்றான். திகைத்தாள். என்ன சொல்ற சேது? இந்த நம்பரை வச்சுத்தான் என்னோட கேஎல் பயணமே இருக்கு. இன்னைக்கு ராத்திரி இவளோட தான் நான் தங்க வேண்டியிருக்கு. செல்வி, வீட்டை விட்டு ஓடுறது நல்லதில்ல, நீ போக வேணாம் செல்வி. அவள் அவனை முறைத்தாள். என்ன சேது, ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுற? என்னோட குடும்பத்தோட கேவலமான கதையை எத்தனை தடவை சொல்லி அழுதுருப்பேன் உன்கிட்ட. இப்ப நான் வீட்டை விட்டு வெளியேறாம இருந்தா எங்க அம்மாவோட ரெண்டாவது புருஷன் என்னை என்ன ரூமுக்குள்ள தள்ளி.
சொல்ல திணறினாள். கண்ணீர் வந்தது. எனக்கு தெரியும் செல்வி, ஆனா நான் சொல்ற வந்த வந்த விஷயமே வேற. என்ன வேற விஷயம்? இப்ப நீ நம்பி போறியே உன் சிநேகிதி வனிதா, அவளை பத்தினது. ஏன் அவளை பத்தி என்ன? அவளும் என்னை போல கையால் ஆகாத குடும்பத்தை விட்டு ஓடினவதான். இப்போ கோலாலம்பூர்ல ஒரு பியூட்டி சலூன் வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கா. எப்படியும் என்னை காப்பாத்துவா. அவன் முகம் உயர்த்தி அவளை பார்த்தான். இல்ல செல்வி, அவ பியூட்டி சலூன் வச்சிருக்கேன்னு உன்கிட்ட சொன்னதெல்லாம் பொய். திகைத்து பார்த்தாள். அப்புறம்? நீ போக வேணாம் செல்வி, அவகிட்ட போனா நீ தான் கெட்டு போவ. ஏன் ஏன் கெட்டு போகணும்? ஏன்னா அவ அவ என்று விலைமாதர் வாழ்க்கை நடத்துறா என்று சொன்னவுடன் அதிர்ந்து நின்றாள். என்ன சொல்ற சேது? அபாண்டமா சொல்லாத. இந்த போன் நம்பர் நம்ம கேசவனுக்கு கிடைச்சதே அப்படிதான். அவன் கேஎல் போயிருக்கும் போது அவன் நண்பர்களை அழைச்சிட்டு போயிருக்காங்க. நேர்ல பார்த்த உடனே நம்ம வனிதான்னு தெரிஞ்சு போச்சு. யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு கெஞ்சி இருக்கா. செல்வி மரத்தடியில் உட்கார்ந்தாள். எங்கேயோ வெறித்து பார்த்தாள். கண்களில் நீர் வழிந்தது. புறங்கையால் துடைத்தாள். அவளாக ஏதாவது பேசட்டும் என்று அவன் காத்திருந்தான். பேசினாள். ரொம்ப நல்லா இருக்கு சேது. எண்ணெய் சட்டியிலிருந்து தப்பிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா விழப்போற இடம் கொல்லிக்கட்டைன்னு நீ சொல்ற. இப்ப நான் என்னதான் செய்யறது? வீட்டுக்கு போ செல்வி, எப்படியாவது சமாளிச்சுக்க என்றான். முடியாது, முடியவே முடியாது. நரகத்துல இருந்து விடுதலை கிடைச்சதுன்னு நிம்மதியா வந்தேன். இனி அந்த நரகத்துக்கு நான் திரும்ப மாட்டேன். நான் போகத்தான் வேணும். வனிதாவோட போயிருந்து என் விதி எப்படி இருக்கோ அப்படியே வாழ்ந்துட்டு போறேன் என்றாள். விம்மினாள். எல்லாம் தெரிஞ்சுமா? ஆமா, எல்லாம் தெரிஞ்சுதான். நான் போய் வனிதாவை திருத்துறேன். நான் சொன்னா கேப்பா, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது தொழில் செஞ்சு பழச்சுக்குவோம். அது முடியாது செல்வி. அவ இந்த வாழ்க்கையில ஊறி போயிருக்கா. இனி திருந்துவாளா? உன்னைத்தான் மாத்துவா. அவனை பார்த்து சீறினாள். போ சேது, இங்கிருந்து போ. என் மனச மாத்த பார்க்காத, நான் போறேன் என்று எழுந்தாள். இரு செல்வி என்றான். என்ன என்பது போல் நின்று பார்த்தாள். நான் ஒரு திட்டத்தோட தான் வந்தேன். என்ன திட்டம்? அவளை நிமிர்ந்து பார்த்தான். நானும் உன்னோட வரேன். புரியாமல் பார்த்தாள். எதுக்கு? பஸ் ஸ்டேஷன்ல வழி அனுப்புவா? இல்ல கேஎல்லுக்கு வந்து? அவளை கெஞ்சுவது போல் பார்த்தான். உன்னோட வரேன் செல்வி, வீட்டை விட்டு வந்துடுறேன். எதிர்காலம் என்னவா இருந்தாலும் நாம அதை பகிர்ந்துக்குவோம். புது வாழ்க்கை ஆரம்பிப்போம். அப்புறம் படிப்பு அதெல்லாம் பின்னால பார்த்துக்குவோம். நடந்து அவன் அருகில் வந்தாள். அவன் முகவாயை ஒரு கையால் பற்றினாள். மறு கையால் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். அவன் திகைத்து வலியில் தன் கையால் கன்னத்தை தடவினான். பரிதாபமாக விழித்தான். மடையா, அடி முட்டாள், முண்டம், இப்படியா உன் புத்தி போகணும்? உனக்கு என்ன கேடு? அன்பான குடும்பம், பணம், படிக்கிறதுக்கு வேண்டிய சூழ்நிலை, மூளை எல்லாமே இருக்கு. நீ எதுக்கு வீட்டை விட்டு ஓடணும்? என்னோட உனக்கு காதலா? சி, அப்படியே அது காதலா இருந்தாலும் உன்னை போல ஒரு முட்டாள் காதலை ஏத்துக்க நான் தயாரா இல்லை.
போ, போய் தொலை இங்கிருந்து. செல்வி, நான் வந்து என்றான். வந்துமில்ல போயுமில்ல, என்னை போக விடு. விதி இருந்தா சந்திப்போம், சந்திக்காம இருந்தாலும் நல்லதுதான். நான் வரேன், பை பை. விறுவிறு என்று நடந்தாள். நின்றாள். திரும்பி வந்தாள். அவன் கன்னத்தை இதமாக தடவி கொடுத்தாள். முகத்தை அருகில் கொண்டு வந்து அரைந்த இடத்தில் அழுந்த ஒரு முத்தம் பதித்தாள். அப்புறம் திரும்பி பார்க்காமல் நடந்தாள் செல்வி.